ஜனதா தளம் ஐக்கிய கட்சியின் மாநில செயலாளர் ECR சுதாகரின் 35வது பிறந்த நாளை கேக் வெட்டி பனையூரில் உள்ள மனநிலை பாதிக்கப்பட்டோர் இல்லத்தில் கொண்டாடினார். சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பனையூரில் உள்ள மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் முதியோர் காப்பகத்தில் ஜனதா தளம் ஐக்கிய கட்சியின் மாநில தலைவர் மணிநந்தன் ஆசியுடன் மாநில செயலாளர் ECR சுதாகரின் 35வது பிறந்த நாளை கொண்டாடினர். இதில் தலைமை பொதுச் செயலாளர் செங்கை ஆனந்தன், பொதுச் செயலாளர் ஸ்ரீகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் மனநலன் வளர்ச்சி குன்றிய காப்பகத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்டோர்களுக்கு காலை உணவு வழங்கினார்.